முனைவர் சௌமியா அன்புமணி சிங்கப்பெண்ணே எழுந்து வா மகளிர் உரிமை மீட்பு பயணத்தில் பெண்கள் பங்கேற்க மாவட்ட செயலாளர் பஜார் வீதிகளில் துண்டு பிரசுரங்களை வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலத்திற்கு வருகின்ற ஒன்பதாம் தேதி முனைவர் சௌமியா அன்புமணி தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணம் வருகை தரவுள்ளார். சிங்கப்பெண்ணே எழுந்து வா மகளிர் உரிமை மீட்பு பயணத்தில் ஏராளமான பெண்கள் பங்கேற்க திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் பக்தவச்சலம் பஜார் வீதிகள் மற்றும் தெருக்களில் துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இதில் மகளிருக்கான உரிமைகள், அதிகாரத்தில் பெண்களுக்கு சம வாய்ப்பு உரிமை, மதுபானத்தால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கான பெண்களின் உரிமை, வன்முறையில்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை, போதைப் பொருட்களால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கான உரிமை, கல்வியும் பயிற்சியும் பெண்களின் உரிமை, வளரிளம் பெண்களின் உரிமைகள் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை மாவட்ட செயலாளர் பக்தவச்சலம் தலைமையில் பெண் தாய்மார்களிடம் வழங்கினார். உடன் மாவட்ட துணை செயலாளர் அன்பழகன், பிரபு, விவசாய அணி பொறுப்பாளர்கள் உட்பட ஏராளமான பாமகவினர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கினார்.